அமைதியான காட்டுக்குள் பசுமை மரங்களால் சூழப்பட்ட ஒரு சிறிய கிராமம். அங்கு வாழ்ந்தான் ரிகு, பத்து வயது சிறுவன், விழிகளில் ஆச்சரியமும் ஆவலுமுடன். அந்த கிராமத்தில் இரவில் சுடர்விடும் ஒரு விசித்திர விளக்கு இன்று காலையிலேயே மறைந்துவிட்டது. ரிகு அதிசயத்தோடும் கவலையோடும் சுற்றுப் பார்க்கிறான். பின்னால் குழந்தைகளும் பெரியவர்களும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். காற்றும் அமைதியும் ஏதோ ஒரு மர்மம் காத்திருக்கிறது போல. ரிகு நடக்கிறான் கிராமத்தை விட்டு சிறிய காட்டுப்பாதையில். அழகிய இலைகளும் பசுமை புல்வெளியும் அவனை வரவேற்கின்றன. ஆனால் மரங்களுக்குள் தொலைவில் ஒரு பொன்மைத் தெளிப்பு. அந்த ஒளி ரிகுவை கவர்கிறது. அவன் நின்று பார்க்கிறான். அது என்ன ஒளி என்று அவன் மெதுவாக மௌனத்தைக் கடந்து நடக்க ஆரம்பிக்கிறான். ஒளியைத் தொடர்ந்த ரிகு ஒரு பழைய மரத்தின் அருகே வந்தான். அங்கே அடர்ந்த புல்லுக்குள் ஒரு விசித்திரமான வாள். பளபளக்கும் அந்த வாள் ஒளியுடன் திகழ்ந்தது. அவன் கைகளை மெதுவாக வாளை நெருங்கச் செய்கிறது. வாள் ஒரு பொருள்தான் இல்லையா? ஏன் இது நடுங்கச் செய்கிறது? ரிகுவின் உள்ளம் கேட்டது. அவனது விழிகளில் ஒரு தயக்கம். ஆனால் அவன் தொடர்ந்து முன்னேறுகிறான். வாளை எடுக்கும் க்ஷணத்தில் அது திடீரென ஒரு மென்மையான குரலில் பேசத் தொடங்கியது. நான் ஒரு போர் வாள் அல்ல. நான் பாதுகாப்பிற்காக மட்டும் தோன்றியவன். ரிகு அதிர்ச்சி அடைகிறான். வாள் பேசுகிறது. அவனது உள்ளத்தில் கேள்விகள் அடிக்கடி எழுகின்றன. வாழ்க்கையில் வலிமை என்பது தாக்குதலால் அல்ல, கருணையால் வருகிறது என வாள் சொல்கிறது. ரிகுவின் கண்கள் மெதுவாக ஒளியுடன் பிரகாசிக்கின்றன. மெதுவாக தனது கதையை சொல்கிறது. நான் ஒரு காலத்தில் போர்களால் இரத்தமடிந்த நாடுகளில் இருந்தேன். ஆனால் ஒரு நாள் ஒரு சிறுவன் என் உதவியால் யாரையும் காயப்படுத்தாமல் கிராமத்தை காக்க முடிந்தது. ரிகு ஆச்சரியத்தில் மூச்சை நிறுத்துகிறான். அந்த நாள் முதல் நான் ஒரு பாதுகாப்பு சின்னமாக மாறினேன் என வாள் அமைதியாக முடிகிறது. ரிகுவின் கண்களில் பாசமும் புரிதலும் தெரிகின்றன. ரிகு வாளை கவனமாக எடுத்துக்கொண்டு காட்டின் வழியாக கிராமத்திற்குத் திரும்புகிறான். மழைத்துளிகள் மெதுவாக விழ மரங்கள் நடுவே சூரிய ஒளி ஒளிர்கிறது. கிராமத்தினர் ஆச்சரியத்துடன் அவரது வருகையை நோக்குகிறார்கள். இது இனி பாதுகாப்பு அறிகுறி.
அந்த வாள் இனி யாரையும் காயப்படுத்தாது. அது அமைதியின் நம்பிக்கையாக மாறியது. ரிகு கிராமத்தின் நடுவில் வாளை ஒரு பெரிய பாறையில் வைத்து அதன் அருகே ஒரு பூவைத்தான் வைத்து வைக்கிறான். குழந்தைகள் சிரிக்க, பெரியவர்கள் கைதட்ட, வானத்தில் வண்ண விளக்கு விரிகிறது. அமைதியாக வாழ்வோம் என எல்லோரும் ஒன்றாக கூறுகிறார்கள். ஒரு புதிய ஒளி, ஒரு புதிய தொடக்கம். ரிகு போல் நாமும் பயமில்லாமல் அமைதியின் பாதையை தேர்ந்தெடுக்கலாமா? வன்முறையை வென்ற அந்த வாளைப் போல நாமும் பரிவு கொண்டு செயல்படுவோம். இந்த கதையைக் கேட்டதற்கு நன்றி. Tamil குட்டி ஸ்டோரீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.